அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது திருப்பாவையில் உள்ள முப்பது பாசுரங்களின் சிறப்பு பற்றி பார்க்க இருக்கிறோம். பாருங்கள். திருவாடிப்பூரத்து சகத்துதித்தால் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்குப் பெண்ணானால் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கன்னி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே, கோதை பிறந்தவோர் கோவிந்தன் வாழுமோர், சோதி மணிமாடம் தோன்றுமோர், நீதியால் நல்ல பத்தர் வாழுமோர், நன்மறைகள் ஓதுமோர், வில்லிப்புத்தூர் வேதக்கோனோர், பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதுவும் வம்பு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித் திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே. ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இதில் முதல் பாசுரத்திலே நோன்புக்கான நேரம், நோன்புக்கான மூலப்பொருளான கிருஷ்ணர் குறித்து கூறப்படுகிறது. இரண்டாவது பாசுரத்திலே நோன்பின் போது செய்யத்தகாதவை பற்றி கூறப்படுகிறது. மூன்றாவது பாசுரத்திலே நோன்பினால் விளையும் நன்மைகள் குறித்து கூறப்படுகிறது. நான்காவது பாசுரத்திலே மழைக்காக வருணனை வேண்டும் நிகழ்வு கூறப்படுகிறது. ஐந்தாவது பாசுரத்திலே நோன்புக்கு ஏற்படக்கூடிய தடைகளை கண்ணனே நீக்க வல்லவன் என்று அவனை போற்றி கூறப்படுகிறது. ஆறாவது பாசுரத்திலிருந்து பதினைந்தாவது பாசுரம் வரையில் கோகுலத்தில் வாழும் கோபியரை உறக்கம் விட்டெழுந்து கண்ணனை தரிசித்து வணங்கச் செல்லும் அடியார் கூட்டத்தோடு சேருமாறு விண்ணப்பிக்கப்படுகிறது. பதினாறாவது பாசுரத்திலே நந்தகோபர் மாளிகையில் உள்ள துவார பாலகரை எழுப்பி உள் செல்ல அனுமதி கேட்கப்படுகிறது.
பதினேழாவது பாசுரத்தில் நந்தகோபர், யசோதை பிராட்டி, கண்ணபிரான், பலராமன் என்ற நால்வரையும் விழித்தெழுமாறு வரிசையாக விண்ணப்பிக்கப்படுகிறது. பதினெட்டாவது பாசுரத்திலே நப்பின்னை பிராட்டியை பிராட்டியை மிக்க மரியாதையுடன் விழித்தெழ வேண்டப்படுகிறது. பத்தொன்பதாவது மற்றும் இருபதாவது பாசுரங்களிலே நப்பின்னை, கண்ணன் என்று ஒரு சேர இருவரையும் உறக்கம் விட்டு எழுமாறு விண்ணப்பிக்கப்படுகிறது. இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாவது பாசுரங்களிலே கண்ணனின் கல்யாண குணங்களை போற்றியும் தங்கள் அபிமான பங்க நிலைமையை ஒப்புக்கொண்டு கண்ணனின் அருட்கடாட்சத்தை மட்டும் நம்பி வந்திருப்பதையும் கூறுவதாக அமைந்துள்ளது. இருபத்தி மூன்றாவது பாசுரத்திலே சிம்மமாக திகழும் கண்ணனை அவனுக்கான சிம்மாசனத்தில் அமர வேண்டப்படுகிறது. இருபத்தி நாலாவது பாசுரத்திலே அம்மாய் பிரானுக்கு மங்களாசாசனம் செய்யும் திருப்பல்லாண்டு பாடி போற்றப்படுகிறது. இருபத்தி ஐந்தாவது பாசுரத்திலே கோபியர்கள் தங்களை ரட்சித்து அரவணைக்க அவனைத் தவிர வேறு மார்க்கமில்லை என்று உணர்த்தப்படுகிறது. இருபத்தாறாவது பாசுரத்திலே நோன்புக்கான பொருள்களை கண்ணனிடம் யாசிக்கப்படுகிறது. இருபத்தேழாவது பாசுரத்தில் பாவை நோன்பு முடிந்ததும் கோபியர்கள் தாங்கள் வேண்டும் பரிசுகளை பட்டியலிடப்படுகிறது. இருபத்தெட்டாவது பாசுரத்திலே கோபியர்கள் தங்களது தாழ்மை, கண்ணனின் மேன்மை, அவனுடனான பிரிக்க முடியாத உறவு, தங்களது பாவ பலன்களை நீக்கக் கோருதல் ஆகியவை பற்றி கூறப்படுகிறது. இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்திலே என்னாலும் பிரியாதிருந்து கண்ணனுக்கு கைங்கரியம் செய்வதற்கு அருள வேண்டப்படுகிறது. முப்பதாவது பாசுரத்தில் திருப்பாவை சொல்லும் அடியார்கள் கண்ணபிரானின் அன்புக்கும் அருளுக்கும் பாத்திரமாகி பேரானந்தம் அடைவர் என்ற செய்தியை செய்தியானது வெளியிடப்படுகிறது. ஆக இந்த முப்பது அற்புதமான பாசுரங்கள் வாயிலாக முதல் பாடலிலிருந்து இறுதி பாசுரம் வரை தொடர்ச்சியும் ஓட்டமும் பங்கப்படா வகையில் கோதை நாச்சியார் ஒரு கிருஷ்ண காவியத்தையே படைத்துள்ளார். இனிய எளிய தமிழில் வேதசாரத்தை உள்ளர்த்தங்களில் வெளிப்படுத்தும் திருப்பாவை கோதா உபனிஷத் என்று போற்றப்படுகிறது. ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பேன். சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.